அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரி பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை கனகதுர்க்கியம்மனை பிடிக்குமா, இல்லை இந்த கல்யாணி அதாவது கௌரியோட அப்பா அம்மாவோட கல்யாணி முஸ்போட பேயை பிடிக்குமா, இல்லை நம்மளோட வில்லன் வில்லி கேரக்டரில் கூட வீணா மற்றும் அகிலா காவேரி ஜமீனா ஓடியப்பன் மற்றும் ஜனா அர்ஜுனை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்மளோட கௌரி சீரியலில் ரொம்பவும் சுவாரஸ்யமான நிகழ்வாக நடந்துட்டு இருக்கிறது என்னென்னா, நம்மளோட சத்யா டாக்டரை கொன்று நம்மளோட துர்கா கல்யாணத்தை நிறுத்தலான்னு சொல்லிட்டு நம்மளோட அர்ஜுன் முயற்சி பண்ணிட்டு இருந்தார். அந்த நேரம் பார்த்து தான் நம்மளோட கல்யாணியோட ஆத்மா, அதாவது கௌரியோட அப்பா அம்மாவோட ஆத்மா வந்து நம்மளோட அர்ஜுனை நல்லா அடி வெளுத்து வாங்கிருச்சு. இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு நம்மளோட துர்கா, என்னோட துர்கா மட்டும் எனக்கு பொண்ணு மாதிரி இல்லை, பொண்ணு மட்டும் இல்லை, இவளும் எனக்கு சத்யாவும் எனக்கு பொண்ணு மாதிரி தான், சத்யா மேலே கை வச்சுன்னா அர்ஜுன் உன்னையும் கொன்றும் அப்படின்னு சொல்லிட்டு அடி வெளுத்து வாங்கினதும் சத்யாவுக்கு கொஞ்சம் தைரியம் வந்துடுச்சு. நம்மளை காப்பாற்றுறதுக்கு மனுஷங்க இல்லைனாலே நம்மளை மீறின ஒரு சக்தி என்னை காப்பாற்றிட்டு இருக்கு, அர்ஜுன் உன்னால் என்னை கொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நக்கலாக தான் சிரிச்சிட்டு இருந்தாங்க நம்மளோட சத்யா டாக்டர். அந்த நேரமாக பார்த்து தான் கல்யாணியோட ஆத்மா வந்ததும் இன்னும் சத்யாவுக்கு ரொம்பவும் சந்தோஷமாயிடுச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் இது தெரியாமல் நம்மளோட அர்ஜுன் துர்கா கல்யாணத்துக்கும் அசோக் கிட்ட போயிட்டாரு. இதை பார்த்து ஆவடியப்பன் ரொம்பவும் கடுப்பாயிட்டார். என்ன நடந்துச்சுன்னு கேட்கும்போது தான் தெரிஞ்சு, நீங்கள் கொன்னீங்கல்ல அந்த கல்யாணியோட ஆத்மா கிட்ட தான் என் உயிரை காப்பாற்றிக்கிறதே பெரிய விஷயமா போயிடுச்சு, சத்யாவை எங்கே கொல்றதுன்னு சொல்லிட்டு ஜமீன் ஆவடியப்பன் கிட்ட சொன்னதும் ஜமீன் ஆவடியப்பன் மொத்த குடும்பமே ரொம்பவும் அதிர்ச்சியில் ஆழ்ந்துட்டாங்க. அடுத்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.